Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட sunday vlog தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி போகிறோம். Sunday தான் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் வந்து Sunday தான் நம்மளுக்கு வந்து இருக்கிற வேலையெல்லாம் வந்து இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். எனக்குமே வந்து Sunday தான் கொஞ்சம் வந்து ஆளுங்களுக்குலாம் சாப்பாடு செய்யாமல் ரெஸ்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வந்து ஏதாவது அரைக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் வந்து செய்வேன். இன்னைக்கு எனக்கு வந்து Sunday எப்படி போச்சுன்னு அந்த vlog வந்து பார்க்க போகிறோம். Sunday இது மாதிரி எதனா நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல பழைய பூ இதெல்லாம் எடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளா அது வந்து இது கார்டில் வந்து போட்டிருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இது வாங்கலாமா வேணாமா, அது பெருசா இருக்கும் சின்னதா இருக்குமா, எப்படி வாங்கலாமான்னு வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் கடைசியில வந்து போட்டுட்டேன். இந்த கவுண்டர் டாப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜார்லாம் வச்சிருக்கிறதுனால எடுத்துட்டு எடுத்து துடைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் இடமும் வந்து கொஞ்சம் சங்கட்டமா இருக்கிற மாதிரி இருந்தது சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருந்தேன். அது வந்த பிறகு பாத்தீங்கன்னா நான் சொன்னது ஒண்ணு வந்தது ஒண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. நான் வந்து இந்த ஜார்லாம் இது மேல வந்து அடுக்கிட்டா இடம் கொஞ்சம் ஃப்ரீயா ஆகும்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்த உடனே ஜார் எடுத்து வச்சு பாக்குற போவே மாட்டேங்குது உள்ள. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அது வெறுப்பேத்திட்டே இருந்தாரு. நான் ஜார்லாம் வைக்கிறதுக்கு தான் முக்கியமா வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து ஜார் வந்து போகவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணலான்றதாக ஒண்ணு ஒண்ணா சின்ன பெரிய ஜார்லாம் எடுத்து வெளியே ரெண்டு ஜாரும் வச்சுட்டு மீதி இருக்கிற சின்ன ஜார்லாம் வந்து இந்த ஸ்டாண்ட்ல வச்சிடலான்றதுக்காக ஏற்கனவே வந்து இந்த பில்லு மேட் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அதை ரெண்டா வந்து கட் பண்ணி அழகா வந்து போட்டுடலான்றதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டாண்டு வந்து மீஷோல தான் வந்து போட்டிருந்தேன். நிறைய மாதிரி வந்து ஸ்டாண்ட் இருந்தது. எனக்கு இது வந்து லுக் வந்து நல்லா இருந்தது. ஒரு பூ டிசைன் மாதிரி வந்து நல்லா பாக்குறதுக்கு கவுண்டர் டாப்ல வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்குறது நான் எனக்கு ரொம்ப நாள் வந்து ஆசை. இது வந்து இந்த கவுண்டர் டாப்ல இதெல்லாம் வைக்கிறதுக்கு சின்னதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டேன். நானும் இவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், வெல்டிங் கடையில வந்து எனக்கு இந்த அளவுக்கு நம்ம கவுண்டர் டாப்ல வைக்கிற அளவுக்கு எனக்கு செஞ்சு தரியா வாங்கி தரியான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, ரேட்டு வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு சரி வாங்கி தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டேன். வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா தான் தெரியுது இந்த மாதிரி இருக்கு. இது வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபாய். இது 450 இந்த மாதிரி ரேட்ல இருந்தது. இப்பதான் கொஞ்சம் ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபான்னு வந்தது. சரி இந்த டைம் வந்து சரி வாங்கிக்கலான்றதாக போட்டிருந்தேன். வந்த பிறகுதான் தெரியுது கொஞ்சம் வந்து சின்னதா இருக்கு. இந்த ஜாடிலாம் போற மாதிரி கொஞ்சம் பெருசா இருந்தா எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும் வைக்கிறதுக்கு. 400 ரூபாய்க்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ஒருத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு 250 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி வந்து ரேட்டு சொல்லியிருந்தேன்னா தாராளமா வந்து வாங்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து இந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லலாம். கொஞ்சம் பெருசா இருந்தா 400 ரூபாய்க்கு தாராளமா வந்து வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாரெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சால்டு பூ வந்து கீழே வச்சிருந்தேன். அந்த சால்டு பூ அடிக்கடி நம்ம திறந்து திறந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கம்ஃபர்டபுளா இருக்காதுன்னு சொல்லிட்டு சரி கீழே இருந்து மேலே எடுத்து வச்சிடலான்றதுக்காக ஒரு ஒரு ஸ்டெப்பா எப்படி எப்படி வைக்கலாம் அப்படின்றத எடுத்து எடுத்து பார்த்துட்டு ஒரு வழியா வந்து செட் பண்ணியாச்சு. இது சால்டு பூ வந்து இப்படி திறந்து எடுக்கிறப்ப கொஞ்சம் இடிக்கும், அதுக்கப்புறம் ஜார் மூடி வந்து கீழே போடுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு மேலே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கீழே வந்து ஊறுகாய், சின்னதுல ஒரு ஊறுகாய், பெரியதுல ஒரு ஊறுகாய், அதுக்கப்புறம் தீத்தூள் இந்த மாதிரி மேலே வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்காக ஸ்டாண்டு வாங்கணும்? ஜார் பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருக்கு, ஸ்டாண்டு தான் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக வந்து சமையல் வேலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு Sunday தான், நான்வெஜ் எதுவும் எடுக்கல. நேற்று வந்து தங்கச்சி வந்து ஊர்ல இருந்து வந்தான்னு சொல்லிட்டு மீன் வந்து வாங்கிட்டு வந்ததும் அந்த வறுத்த மீனும் இருக்கு, குழம்பு இருக்கு, அதுக்கப்புறம் கீரைலாம் செஞ்சேன். அதெல்லாம் வந்து அப்படியே இருக்கு கொஞ்சம் பாதி. அதை வந்து இன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம். இவரும் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு பிரியாணி வந்து சாப்பிட்டாரு. நாங்க தான் சாப்பிடணுன்றதுக்காக எதுவும் நான் செய்யல. சாதம் வடிச்சிட்டு அப்படியே இதை சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். புதினா ஊறுகாய், அதுக்கப்புறம் இந்த பிரண்டை துவையல் இதெல்லாம் வந்து செய்யலான்றதுக்காக ரசப்பொடி இதெல்லாம் செய்யணும். அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டே இருக்கேன். என் தங்கச்சி வந்திருக்கா, பூண்டு உரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி இதெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டா நான் வந்து வந்து வதக்கி அரைக்க வேண்டியதுதான். நேற்று செஞ்சது வந்து கீரை, பசலைக்கீரை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கீரை பசலைக்கீரை. அப்புறம் வறுத்த மீன் வந்து மசாலா போட்டு அப்படியே வச்சிடலான்னு பார்த்தா பசங்க சரி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வறுத்துருந்தா பசங்க வந்து சாப்பிடல. அப்படியே வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். நேற்று வச்ச ரசம். இன்னைக்கு வந்து Sunday வந்து எதுவும் ஸ்பெஷலா போல, எங்களுக்கு வந்து பழசு வச்சுதான் போச்சு Sunday. தயிர் கொஞ்சம் உர ஊத்தி வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் சாதம் மட்டும்தான் வடிக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் பசங்களை. இவர் வந்து புதினா மட்டும்தான் வாங்கிட்டு வந்தாரு, புதினா ஊறுகாய்க்கு. கொத்தமல்லி எல்லாம் வாங்கிட்டு வரல, அதனால கொஞ்சமா போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். வெறும் புதினா வந்து போட்டு அரைச்சா வந்து ஒரு மாதிரியா இருக்கும், அது கூட வந்து கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சாதான் நல்லா இருக்கும்ன்றத கருவேப்பிலை உருவி வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க வாரத்துல எத்தனை நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல 10 நாளைக்கு ஒரு டைம், வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரிதான் வந்து நான்வெஜ் எடுப்போம். அது வந்து ஆளுங்களுக்காக செய்யறப்ப பாத்தீங்கன்னா புதன்கிழமை வந்து நான்வெஜ் செய்வோம், Sunday வந்து செய்வோம். Sunday வந்து இப்பெல்லாம் வந்து வீட்லயே இருக்கிறது இல்லை, எங்கன்னா வந்து வெளியில போற மாதிரி வேலை வந்துருந்ததுனால சண்டேவும் செய்யறதுக்கு இல்லை. Sunday செஞ்சு நம்ம வீட்டுல சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. புதன்கிழமை எடுப்போம் ஆளுங்களுக்கு வந்து அன்னைக்கு சாப்பாடு செய்யறதுனால. செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், அதனால புதன்கிழமை செய்வோம், இல்ல Sunday வந்து செய்வோம். மற்றபடி பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து எங்க வீட்டுல நான்வெஜ் இருக்காது. பெரண்டையை வந்து வெள்ளிக்கிழமை வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன். சனிக்கிழமை வந்து தங்கச்சிலாம் இருந்தாலும் செய்யவே இல்லை. சரி Sunday அதிகமா செஞ்சிடலான்றதுக்காக தண்ணியில போட்டு கழுவுனோடனே பாத்தீங்கன்னா கையெல்லாம் வந்து நல்லா புடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏண்டாப்பா கழுவணுன்ற மாதிரி ஆயிப்போச்சு. கவர் போட்டு கட் பண்ண மாதிரி கவர் போட்டு கழுவி இருக்கலாம் போல இருக்கு. பெரண்டை துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம சாப்பிடலான்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து இந்த கிளீன் பண்றது, அங்க இருக்கிற பழைய வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா விற்கிற அக்காவே வந்து நான் கிளீன் பண்ண சொல்லிடுவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா கழுவுறது, வதக்குறது, வதக்கி செய்யறது மட்டும் தான் என்னோட வேலையா இருக்கும். இங்க வந்து வேற ஒரு அக்கா வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்க கிளீன் எல்லாம் பண்ணி தர மாட்டாங்க. நான் கிளீன் பண்ண போய் என் கையில நம்ம நம்ம பிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அது பிக்குதுன்னு தெரியல. அந்த மாதிரி அந்த உடம்புக்கு ரொம்ப நல்லது, இருந்தாலும் வந்து அதை நம்ம நம்ம பிக்கிறதுலேயே வந்து நம்ம சாப்பிட முடியாம ஆகுது.
செஞ்சுட்டே இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து வெளியில போயிட்டு வந்திருந்தாரு. இந்த பெரும்பயிறு தட்டைப்பயிறு சொல்லுவாங்க இல்லையா, எங்க ஊர் சைடு வந்து இது பெரும்பயிர்னு தான் சொல்லுவாங்க. எங்க வயல்ல வந்து அம்மா வீட்டுல வந்து போடுவாங்க. இந்த டைம் வந்து விளைச்சல் வந்து மழை பெஞ்சு அதை விதைச்சப்ப பாத்தீங்கன்னா மழை பெஞ்சதால எங்களுக்கு வரவே இல்லை. எல்லாம் வருஷாந்திரம் வந்து ஒரு 2-3 வாட்டியாச்சும் பச்சையா வந்து கொடுத்துருவாங்க. பயிரும் வந்து தருவாங்க, சாப்பிடவே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால சரி இப்ப விற்கிறப்ப வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு சரி பயிர் ஃபர்ஸ்ட் வேக வச்சு நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து வேக வச்சுட்டேன். காலையில போட்ட வீடியோல ஒரு 2-3 கமெண்ட்ஸ் வந்து பூஜை வீடியோவா போடாதீங்கக்கா, வேற ஒரு சில வீடியோலாம் வந்து போடுங்கக்கா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து நான் பூஜை வீடியோ போடாம வெளியில போறது நம்ம வீட்டோட ரிட்டர்ன் விளாக்லாம் போட்டேன், பூஜை வீடியோவா போட்டு ரொம்ப நாள் ஆகுது, பூஜை வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேக்குறாங்க. ஒரு சிலர் வந்து இப்படி சொல்றாங்க. எப்படி எனக்கு வீடியோ போடுறதுன்னு தெரியல. உங்களுக்கு எனக்கு வந்து நான் ஒரே மாதிரி வீடியோ கொடுக்காம மாத்தி மாத்தி தான் கொடுக்குறேன். வெளியில போறது, கோவிலுக்கு போறது, வீட்டுல வந்து பூஜை பண்றது, இந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். இருந்தாலுமே ஒரு சிலர் வந்து இப்படி சொல்றீங்க. எப்படி வந்து வீடியோ கொடுக்கணும்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா வந்து நான் வீடியோ கொடுக்குறேன். பயிர் வேகிற கேப்ல வந்து புதினா துவையலுக்குமே வந்து வதக்கிட்டேன். புதினா வந்து பாக்குறதுக்கு தான் அவ்வளோ புதினா இருந்தது. இவ்வளோ துவையல் அரைச்சாங்க என்ன பண்ண போறோம்னு நினைச்சேன். வானல்ல போட்டு வதக்கின பிறகு பாத்தீங்கன்னா அது தோடு கொஞ்சமா வந்து ஆயிடுச்சு. அதை வந்து ஆற வச்சு மிக்சியில போட்டு அரைச்சிட்டேன். நமக்கு வந்து Sunday கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனா அந்த அன்னைக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் செஞ்சதால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப அரைக்கிறது, பொடி அரைக்கிறது, இந்த மாதிரி இட்லி பொடி இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுதான் நம்ம மண்டே அந்த மாதிரி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற நாள் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா வந்து ரிலாக்ஸா இருக்கலான்றதுக்காக நம்மளுக்கு வந்து என்னைக்குமே வந்து ஓய்வே இருக்காது. நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இங்க சாப்பாடு செய்ய தேவையில்ல, ஃப்ரீயா இரு, சாப்பாடு கிச்சனே பக்கம் போவாதீங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாம எங்கன்னா ஊருக்கு போனா மட்டும்தான் நம்ம இருக்கலாம். அம்மா வீட்டுக்கு போனாலுமே வந்து அவருக்கு வந்து நீ செஞ்சாதான் பிடிக்கும்னு சொல்லிட்டு என்னதான் செய்ய சொல்லுவாங்க. எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்து நாங்க ஊருக்கு போனா அவங்க வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. நம்ம இல்லத்தரசிகளுக்கு எப்பவுமே நம்ம வந்து ஃப்ரீயாவே இருக்க முடியாது. எப்பவுமே வந்து நம்ம ஒரு பிஸி உமன் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பிரண்ட துவையல் வந்து நான் செஞ்சுட்டேன். பிரண்ட துவையல் வந்து அரைச்சிட்டு தாளிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து வடகம் சேர்த்து தாளிப்பேன். அந்த வடகம் சேர்த்து தாளிக்கிறப்ப நல்லா ஒரு வாசனையே நல்லாவே இருக்கும். பிரண்ட துவையல் வந்து சூப்பரா இருந்தது. இருந்தாலுமே வந்து அந்த நார் நாரா இருந்தது. அந்த முத்தன பிரண்டை போல இருக்கு, அது நார் நாரா இருந்தது. மத்தபடி பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது துவையலுமே. புதினா துவையலும் வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமா வந்து வேற கப்பில் எடுத்து வச்சுட்டு இப்போ யூஸ் பண்றதுக்கு மட்டும் இந்த கப்பில் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு துவையலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரசப்பொடியுமே வந்து ரொம்ப நாளா வந்து செய்யாம இருந்தேன். ரசப்பொடியுமே வந்து இன்னைக்கு வந்து வறுத்து அரைச்சிட்டேன். நல்லாவே இருந்தது. ரசப்பொடி வந்து முக்கியமா நம்ம எப்படி வச்சிருக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த வாசனை வந்து போகக்கூடாது. எடுத்தோமா உடனே வந்து நம்ம மூடி வச்சிடணும். அப்படியே வந்து நம்ம திறந்தே வச்சுட்டா வந்து அந்த ரசப்பொடியோட வாசனையும் போயிடும், ரசப்பொடியோட வந்து டேஸ்ட்டும் வந்து போயிடும். அதனால நல்லா ஒரு டப்பால வந்து போட்டு நல்லா மூடி வச்சிடணும். நிறைய பேர் வந்து ரசப்பொடி வச்சு காமிங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ரசப்பொடி வந்து நான் வந்து ரொம்ப சிம்பிளா தான் வைப்பேன். ரொம்ப வந்து என்னோட ரசம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நார்மலா நல்லாவே இருக்கும் என்னோட ரசம். என்னதான் நம்ம டேஸ்டா நம்ம செஞ்சு கொடுத்தாலும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க நல்லா இருக்குதுன்னு சொல்றதை விட எங்க அம்மா செஞ்ச மாதிரி வராதுன்னு இதை வந்து அதிகமா வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எங்க வீட்டுல வந்து டெய்லியுமே அந்த புராணம் வந்து நடக்கும். என்னதான் செஞ்சாலும் எங்க அம்மா செய்யற மாதிரி வரல, என்னதான் செஞ்சாலும் எங்க அம்மா மாதிரி செய்யற மாதிரி வரல, இதை வந்து டெய்லியுமே வந்து சொல்லுவாரு. இந்த ரசப்பொடி கூட பாத்தீங்கன்னா எங்க இந்த ரசப்பொடியை சாப்பிட்டுட்டு எங்க அம்மா செய்யற மாதிரி வரலன்னு கண்டிப்பா வந்து சொல்லுவாரு.
நிறைய பேர் வந்து ரசப்பொடி வச்சு காமிக்க அந்த பொடியில வந்து சொல்லியிருந்தேன். கண்டிப்பா வந்து ஷார்ட் வீடியோல இந்த ரசப்பொடி வச்சு ரசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த Sunday வாச்சும் வீட்டுல இருக்கலாம்னு நினைச்சிருந்தேன். இந்த Sunday வந்து வெளியில போற மாதிரி இருந்து எங்க நாத்தனார் மருமகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரலாம் Sunday வந்து அப்படின்றதுக்காக அங்க வந்து கிளம்பிட்டோம். போறப்பவே வந்து குழந்தைக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு போகலாம், பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கு, வெள்ளிக்கிழமை அதுமா மகாலட்சுமி வந்து பிறந்திருக்காங்க. அவங்கள பார்க்க தான் பாண்டி வரைக்கும் போயிருந்தோம். பாண்டிக்கு வந்து நான் போய் ரொம்ப நாள் ஆகுது. தங்கச்சி வீட்டுக்குமே வந்து போயிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அப்படியே வீட்டுல வந்து ரொம்ப பிஸியா இருந்தாலும் போகவே இல்லை. இப்போ வந்து பைபாஸ் வந்து போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஓப்பன் பண்ணல, இருந்தாலுமே வந்து பஸ் எல்லாமே போகுது. சூப்பரா வந்து ரோட்ல வந்து போட்டிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தேன், என்னடா இது நம்ம வந்து ரொம்ப நாள் ஆகுது, அதுக்குள்ள வந்து எல்லாமே முடிச்சு சூப்பரா இருக்கே ரோடு அப்படின்ட்டு செடியெல்லாம் வச்சு செடியெல்லாம் வந்து பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. வெங்கடேஸ்வரர் ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம் அரியூருக்கு. நான் வந்து போற வரப்பெல்லாம் அந்த போர்டு மட்டும் தான் பார்த்துருக்கேன். இந்த டைம் தான் வந்து உள்ள போயிருந்தேன். உள்ள வந்து போனா பெரிய ஊரே இருக்கு போல இருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, அந்த அளவுக்கு இருந்தது. போயிட்டு வர்றதுக்கே மணி ஒரு 7 மணி ஆயிடுச்சு. மறுநாள் வந்து தங்கச்சி ஊருக்கு போறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் முறுக்கு மாவுலாம் இருந்தது. அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு எடுத்துட்டு போவான்றதுக்காக மேல வந்து மொட்டை மாடியில போயிட்டு நாங்க முறுக்குலாம் செஞ்சுட்டு இருந்தோம். தங்கச்சி தான் வந்து முறுக்குலாம் வந்து புழிஞ்சு கொடுத்துட்டு இருந்தா. முறுக்கா வந்து சுடல, ரிப்பன் பக்கோடா கொஞ்சமா ஓமப்பொடி இந்த மாதிரி வந்து செஞ்சிருந்தோம். ரொம்ப மொறுமொறுன்னு நல்லாவே இருந்தது. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ரெண்டு விசேஷம் மட்டும் பாத்துக்கலாம். நம்ம ஃபேமிலில சசிகலா சிஸ்டருக்கு இன்னைக்கு திருமண நாள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்மா. எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இப்ப இருக்கிற லைஃப் வந்து இப்படியே இருக்காது, கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து மாறும். அடுத்ததா பானுராஜ் சிஸ்டரோட தம்பி நாராயணருக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி. எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.